நான் வந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சிக்கு என்னால் வர முடிந்தது என்பதுதான் எனக்கே ஒரு ஒரு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு 2 நாளைக்கு நாளைக்கும் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் நான் வர்றது சந்தேகமானு சொல்ல ஆரம்பித்தேன். அப்புறம் நான் ஒரு வேளை வராமல் போயிருந்தேன்னா ரொம்ப குற்ற உணர்வு எனக்கு இருந்திருக்கும். இப்போ நேற்று முன்னால் தான் எந்திரிச்சு உட்கார முடிஞ்சுது, ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் பின்னால். அப்புறம் அருள் வந்து என்னுடைய முகநூல் நண்பர், இப்போ குடும்ப உறுப்பினர் மாதிரி ஆயிட்டாங்க. நீங்கள் அந்த உரையாடல் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. நான் காணொலி பார்த்தோன்னா முரளிதரன் எந்த ஊருன்னு அவங்கள்ட்ட கேட்டேன். ஏன்னா பயங்கரமான டேலண்ட்டுன்னு சொன்னார். பொதுவாக பயங்கரமான அழகுன்னு சொல்கிறது மதுரைக்காரங்க தான் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் பொதுவாக அழகாக இருக்கான்னா, ஒரு பொண்ணு அழகாக இருக்கான்னா ரொம்ப அழகாக இருக்கான்னு சொல்லுவாங்க மற்ற ஊருக்காரங்க. பயங்கரமான அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது பயங்கரமான டேலண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இல்லை நம்ம ஏரியாவாக இருக்குமோ அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டேன். அவர் சேலம்னு சொன்னாங்க. அதேமாதிரி இந்த ரோஹன் வந்து 7ஆம் வகுப்பு படிக்கிறான். அவர் என்னுடைய ஃப்ரெண்டு, நான் அவருடைய ஃபேன். அப்படி தான் அவருடைய இந்த முகநூலில் வர்ற அந்த இதெல்லாம் பார்த்தா அருள்கிட்ட ஃபோனில் பேசுவேன். அமெரிக்காவிலே சந்தித்தேன். எப்படியாவது இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறணும்னு விருப்பப்பட்டேன். ஏன்னா நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய ஆளுமை, எழுத்தாளர் பாலகிருஷ்ணா பாலகிருஷ்ணன் எனக்கு வருமா கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். நாங்களாம் எழுதுறவங்கெல்லாம் கிடையாது, எழுத்தாளர்லாம் ஒன்றும் கிடையாது. இலக்கியத்தை நாங்களாம் ஒரு வழிப்போக்கர். எழுதுறதுங்கிறக்காக எதுவுமே கவிதையெல்லாம் தனியாக எழுதுறதில்ல, எழுதுகிறோம். மற்றபடி இமயம் இதை பெற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத இந்த மேடையை நீங்கள் பாருங்கள். வெயிலும் வெண்ணிலாவும் சேர்ந்து இருக்கிற மேடை, அப்புறம் வெயில் வெண்ணிலாவோடு சேர்ந்து இமயமும் இருக்கிற மேடை, இந்த மாதிரியான ஒரு மேடை. அதுவும் நான் வந்து ஒரு ஸ்டேஜில் நான் லண்டனில் இருக்கும்போது அந்த ப்ரோக்ராம் இப்போ தான் போன வாரம் தான் ரிட்டன் ஆனேன். அப்போ நான் வந்து எல்லா என்னுடைய ப்ரோக்ராம்லாம் பார்த்துட்டு அருள்கிட்ட வந்து எனக்கு எங்கே இருக்காங்க எந்த ஊருன்னு கூட தெரியாது. அப்படின்னா இது வேணால் ப்ரோக்ராம் சென்னையில் வச்சுக்கலாமான்னு கேட்டேன். எல்லாருக்கும் வெயில் எல்லாருக்குமே இருக்குன்ட்டு அவங்களும் ட்ரை பண்ணலாமாங்க. உண்மையிலே நான் சொல்கிறேன், இதை சென்னையிலேயே வச்சுருந்தாலும் நல்லாலாம் இருக்காது. இந்த ப்ரோக்ராம் இப்படி தான் இருக்கணும், இந்த ஊரில் தான் நடக்கணும். அப்பா அம்மா சொந்தக்காரங்க அவங்க அவங்க அப்பா வந்து இருக்கிறதே தவிக்காமல் போயிட்டு இருக்காங்க பாருங்க. இதுதான் அந்த புத்தக வெளியீட்டினுடைய ஒரு சிறப்பான இதுவே. இந்த புத்தகத்தை வந்து நான் இந்த வடிவில் தான் இன்னைக்கு காலையில் ஏர்போர்ட்டில் என்கிட்ட வந்தது. ஏன்னா இந்த புத்தகம் முதல்ல கையில் வந்து சேரலை. இந்த புத்தகத்தை நான் படிக்கும்போது எனக்கு ஒரு தனிப்பட்ட காரணம், நான் சொன்ன மாதிரி முகநூல் நட்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்பினேன் அப்படிங்கிறது போக அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து இலக்கியத்தை முழு நேர பணியாக செய்வதற்கு எந்த விதமான வாய்ப்பு மற்றவர்கள். நான்லாம் வந்து தலையை பிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி வேலையை தான் 40 வருஷமாக பார்த்துட்ருக்கோம். அப்போ ஒரு பல நாடுகளில் படித்து அங்கே போய் ஒரு விஞ்ஞானியாக இருக்கிறவங்க, அதுவும் ஒரு புற்றுநோய் தொடர்பான ஒரு புற்றுநோய்க்கான சிகிச்சையில் யார் எந்த ஒரு அடியை முன்னோக்கி எடுத்து வைத்தாலும் அவர்களிடம் என்னை நான் ஒப்பு கொடுத்து விடுவேன். ஏனென்றால் I am a survivor of cancer. நான் புற்றுநோயிலிருந்து மீண்டவன் 2009ஆம் ஆண்டு.
நான் எழுதியிருக்கிற 17 புத்தகங்களில் 16 புத்தகங்களை அதற்கு பின்னால் தான் எழுதியிருக்கிறேன். அதற்கு பின்னால் தான் எழுதியிருக்கிறேன், அந்த ஃபைட்டுக்கு பின்னால். அப்போ இந்த இன்றைக்கி 2 டேஸ்க்கு முன்னால் ரஷ்யாவில் ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி, சப்ஜெக்ட் டு வெரிஃபிகேஷன், அதை most probably it will happen. அதெல்லாம் nano science and lot of advancement இருக்குது. இதுக்கு திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கும் போது நான் பணியாற்றுகிற ஒரிசாவில் வந்து அந்த 4.5 கோடி மக்களுக்கும் புற்றுநோய்க்கான சிகிச்சை முற்றிலும் இலவசம். அதை செய்கிற வாய்ப்பை ஒரு நிதித்துறை செயலாளராக இருந்து, ஒரு முதலமைச்சருடைய தலைமை ஆலோசகராக இருந்து இதை செய்ய முடிந்தது என்பதுதான் இந்த வாழ்க்கைக்கு என்னை போன்றவர்களெல்லாம் திருப்பி கொடுக்கிற ஒரு ஆக ஒரு புற்றுநோய்க்காக ஒரு விஞ்ஞானத்தை கூடத்தில் பணிபுரிகிற, தமிழில் ஆர்வம் இருக்கிற, நான் அந்த தடவை ஃபெட்னாக்கு போயிருந்தப்ப குடும்பத்தோடு வந்தாங்க, எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அவங்க எழுதுகிற கவிதை தொகுப்பு நிகழ்ச்சியில் ஒரு பார்வையாளராக கலந்துக்கிறாம கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆக அந்த வகையில் தான் நான் இங்கே இருக்கிறேன். இந்த புத்தகத்தை வந்து எல்லாரும் யார் யார் எதெல்லாம் பேசி முடிப்பாங்க, அதுக்கு முன்னால் மீதி இருக்கிறத பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க உண்டை தூக்கி போட்டு என்னை கூப்பிட்டாங்க. இருந்தாலும் நான் சமாளிச்சிருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்றைக்கி இந்த புத்தகத்தை கொடுத்ததுக்கு பின்னால் அருள்கிட்டருந்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப் வந்தது. அண்ணா, இந்த புத்தகத்தில் வந்து கீழடி பற்றி ஒரு கவிதை இருக்குது அப்படின்னாங்க. இது எதுக்கான்னு கேட்டிங்கன்னா, அது 75 பக்கத்தை எனக்கு கொடுத்ததில் 75 பக்கம் கீழடிங்கிற தலைப்பு. இதை எங்கே என் கண்ணில் படாமல் போயிடணும், கீழடி என் கண்ணில் படாமல் போகவே போகாது. ஏன்னா பொதுவாக சென்னையில் கூட எனக்கு இந்த சமகால இலக்கிய வாசிப்புலாம் ரொம்ப குறைவு. நான் வந்து பொதுவாக சங்க காலத்துலேயே சிந்துவெளியிலே இருக்கிறவன். அப்போ என்னை ஏதாவது ஃபங்க்ஷனில் பார்த்தா கூட ஒருத்தர் கேட்டாங்க, திடீர்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தப்போ திடீர்னு என்னை பார்த்து ஒரு ப்ரொஃபஸர் அவங்க பார்த்தவங்க, சார் எப்போ சார் வந்தீங்கன்ட்டு, சார் எப்போ சார் சங்க காலத்துலேருந்து வந்தீங்க அப்படின்னா. அவங்களுக்கு வந்து கரண்ட்டு ஸ்டேஜில் வந்து நான் ஒரு ஹாலில் உட்காந்துருக்கேங்கிறது அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆக அந்த சங்க இலக்கியத்தில் என் கீழடி வந்து என் கண்ணில் படாமல் போகவே போகாது. இருந்தாலும் அதை பாத்திர சொல்லி அவங்க அந்த கீழடி கவிதையை எடுத்து கொடுத்தாங்க. இந்த புத்தகத்தில் வந்து நான் ஒரு 10 நிமிஷம் பேசலாமா?
சார் எவ்வளோ நேரம் எடுக்கும் சார்? உங்கள் டைம் தான் சார்.
ஓகே, ஒரு 10-15 நிமிஷம் பேசுகிறேன். இந்த புத்தகத்தில் வந்து சில விஷயங்கள், ஒரு நூல் என்பது அதில் என்ன எழுதியிருக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது கிடையாது, அது எழுதுவனுடைய வாழ்க்கையும் கூட. சக மனிதர்களுக்காக குரல் கொடுக்க கற்றுக் கொடுத்த அப்பாவுக்கும், சக உயிர்களிடம் சற்று கூடுதல் கருணையுடன் இருக்க கற்றுக் கொடுத்த அம்மாவுக்கும் இந்த புத்தகம் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் முத முத நான் எழுதின புத்தகம் வந்து 1991 என்னுடைய கவிதை தொகுப்பு ஒன்று வந்துச்சு. அதை ஆசை குழந்தை அனுப்பிச்சப்ப நர்மதா பதிப்பகத்தில் போட்டாங்க. நான் இன்லண்ட் லெட்டரில் போட்டு விடுவேன். அதை ஒரு புத்தகமாகி மு. மேத்தாவுடைய அணிந்துரையோடு வந்தது. அதுக்கு பின்னால் நான் அந்த புத்தகத்தை திருப்பி இரண்டாம் பதிப்பு போடவே இல்லை. எனக்கே கொஞ்சம் ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இருந்தது. அப்போ இப்போ தான் மறுபதிப்பு வரப்போகுது, இத்தனை வருஷத்துக்கு முன்னால். அந்த வருஷமே வித்து தீர்ந்துருச்சு. அப்பையும் இந்த புத்தகத்தை நான் அப்படி தான் எங்களோட அன்புள்ள அம்மாவுக்கு எழுதினேன். அதே மாதிரி தான் எங்கள் அப்பா வந்து நீ பாடம் படிக்காட்டினா கூட பத்திரிக்கை படிறான்னு சொல்லுவார். என்கிட்ட அவர் கேட்கும்போது பாடம் படிச்சிட்டியான்னு கேட்கவே மாட்டார், பத்திரிக்கை படிச்சிட்டியான்னு கேட்பார். தலையங்கத்தெல்லாம் கட் பண்ணி கொடுப்பாரு. அதனால தான் நான் இங்கே இருக்கிறேன். அப்போ அது மாதிரி யார் தன்னுடைய அந்த ஆளுமைக்கான வடிவத்தை கொடுக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ரெகக்னைசேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு கவிதை. இந்த அருள் எழுதியிருக்கிற முன்னுரையை படித்து பார்த்தேன். இந்த பொதுவாக அந்த மாதிரி இலக்கிய வெளியீட்டு கூட்டங்கள்லாம் கவிதைகளை வாசிப்பார்கள். முழுக்க முன்னுரை முழுவதும் வாசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா கொஞ்சம் நீளமாகவே முன்னுரை எழுதியிருப்பாங்க. நான் ஒரு 1.5 பக்கத்தில் எழுதியிருந்தேன். மு. மேத்தா அணிந்துரை எழுதியிருந்தார். இதில் வந்து இந்த நிறையா நீங்கள் சொல் மொழி தூய்மையை பற்றிலாம் நான் அதிகம் கவலைப்படுறதில்ல. இந்த புழங்கி இராத வெளி ஒன்றை சாத்தியத்தை திறக்கின்ற சாவியாக கவிதையை கண்டுகொள்ளச் செய்திருக்கிறது. கவிதைகளின் எல்லையற்ற வெளி, வேறொரு உலகமும் அதன் உரை கணமும், தனிமனித அகமும் சமூக அகமும் மாறி மாறி கொந்தளித்து பரிமளித்திருக்கிற அகத்தில் உண்டாகும் போராட்டத்தை, அழகியலை, உண்மையை, பிறழ்வுகளை, துயரத்தை, அபத்தங்களை கலை வடிவில் கொண்டாட கவிதைகளை தவிர எனக்கு வேறு மீட்சி இல்லை. இதில் முக்கியமான லைன்ஸ் வந்து அபத்தங்கள் தான். அபத்தங்களை கொண்டாடுறதுக்கான ஒரே ஒரு மீட்சி வந்து கவிதை தான். அந்த கவிதை இதெல்லாம் உங்களுக்கு you get a recourse to celebrate. வெயிலோட கவிதையை வந்து முகநூலில் படிக்கும்போது எனக்கு அப்படியே ஜிவ்வுன்னு ஒரு மாதிரி ஆகும். நைட்டு 11 மணி 12 மணிக்குனாலும் அங்கேருந்து ஒரிசாலேருந்து ஒரு ஃபோன் போட்டு போடுறேன், மனுஷன் என்னையா மனுஷன் அப்படின்னு தோணும். அந்த வார்த்தையெல்லாம் அப்படி வந்து அடிக்கும். இந்த வார்த்தை இந்த வார்த்தையும் கோர்க்க முடியுமா? இந்த வரிக்கு பின்னால் அந்த வரி வருமா? இப்படி ஒரு படிமத்தை கொடுக்க முடியுமா? இப்படி ஒரு உருவகமா? இப்படின்னு ஒரு மிரட்டலாக ஒரு மாதிரி இருக்கும் தமிழ். அப்போ நான் வெயிலுக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருக்கீங்களான்னு கேட்பேன். என்ன ரேஞ்சில் இருக்காரு, என்னவா இருக்காருன்னு கூட எனக்கு திடீர்னு தோணும். அதை எப்போ எழுதியிருப்பார் கவிதை எழுதி அப்போ தான் பதிவு பண்ணியிருப்பார். நான் வந்து உடனே ரெஸ்ட்லெஸ் ஆயிடுவேன். அந்த மாதிரி சில இடங்களில் வந்து இந்த கவிதை கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்னஸை கொடுக்கக்கூடிய ஒரு கவிதையாக இருக்குது. பவளமல்லி மரம் அப்படின்னு ஒரு கவிதை இந்த புத்தகத்தில் இருக்குது. எனக்கு கொடுத்ததில் 12ஆம் பக்கம். நான் சில கவிதை மட்டும் நோட் பண்ணி கொடுத்தேன். நான் ஒரு 2-3 கவிதைகள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறது. எனக்கு பிடிச்ச கவிதை. நீங்கள் தொடர்ந்து தமிழ் சமூகத்தில் பார்த்தீங்கன்னா, சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா, கைவிடப்பட்ட ஊர்கள், கைவிடப்பட்ட ஊர்கள், கைவிடப்பட்ட நகர ஊர்ல இருந்து தனியாக இருக்கக்கூடிய ஒருத்தன் புலம்பிக்கிட்டு இருக்கிறவன், அவன் அவன் ஒருத்தன் ஒருத்தன் மட்டும் இருப்பான் தனியன். அவனை பற்றி, அவனுடைய மனத்தை பற்றி, கைவிடப்பட்ட ஊரில் கிடக்கக்கூடிய அந்த சிதிலமடைஞ்ச பகடைக்காய்கள், இப்படின்னு சிதிலமடைந்த ஊர்களை பற்றியும் கைவிடப்பட்ட ஊர்களை பற்றியும் சங்க இலக்கியத்தில் ஒரு தொடர்ந்து மீள் உணர்வு வந்துகிட்டே இருக்கும். அது எங்கேயோ நம்மளை தொடர்ந்து துரத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாதான் இந்த சிந்துவெளியிலிருந்து சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் என்று நான் தொடர்ந்து இந்த உரையாடலையும் மீள் நினைவுகளையும் கைவிட்ட இடங்களையும் கடந்து வந்த இடங்களையும் நான் பேசிக்கொண்டே இருப்பேன். இதில் எடுத்தவுடனே கைவிடப்பட்ட வீட்டுச் சுவரில், முதவரி பவளவல்லி மரம், கைவிடப்பட்ட வீட்டுச் சுவரில் மங்களாகி நிற்கிறது அம்மா வரைந்த பவளமல்லி மரம்.
பின் வாசல் முற்றத்து மருதாணி குறுமரத்தில், பின் வாசல் முற்றத்து மருதாணி குறுமரத்தில் புதிதாக குடியேறி இருக்கிறது பறவை குடும்பம் ஒன்று. சிதிலமடைந்த மதில் சுவரை, எனக்கு இந்த பாருங்க, கைவிடப்பட்ட ஊர், சிதிலமடைந்த மதில் சுவர், நிறைத்திருக்கின்றன குளவிக்கூடுகள். அவள் கால்கடுக்க நின்ற சமையல் கூடத்தில் புதிதாக முளைத்திருக்கிறது கரையான் புற்று. உடைந்த ஓடுகளின் வழியே இறங்கி வரும் நிலவில் தெரிகிறது அம்மா முகம். மெல்ல கவியும் இருட்டில் மீண்டும் உறங்கச் செல்கிறது யாருமற்ற பழைய வீடு. காயாமல் நிற்கும் கண்ணீர் துளிகளை துடைத்து கொண்டு வெளியேறும் மகளுக்கு வாசலெங்கும் பூக்களை உதிர்த்திருக்கிறது அம்மா வரைந்த பவளமல்லி மரம். என்ன இது, இந்த கவிதையை வந்து நீங்கள் ஒவ்வொரு வரியாகவும் ஒவ்வொரு வார்த்தையாகவும் ரசிக்கிறதுனால இந்த கவிதை முழுதாக வாசம்னா அது ஒரு முழுசாக ஒரு பிக்சர் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு உருவம், ஒரு உருவகம், ஒரு படிவம், இது எல்லாம் சேர்ந்து ஒரு உணர்வு உங்களுக்கு கவ்வும். இந்த மாதிரி உணர்வு ஏற்படும். அதனால தான் என்னுடைய புத்தகமே அன்புள்ள அம்மா தான் முதல்ல ஒரு புத்தகம் போட்டேன். இப்போ இந்த கவிதையை, இந்த அம்மா பற்றி இந்த கவிதை எனக்கு பிடிச்சதுல ஒரு வியப்பு இல்லை. நீரின் பெயர் தாங்கிய பதாகைன்னு ஒரு கவிதை. அதுக்கு நான் இன்னொரு கவிதை சொல்லிட்டு நான் மற்றவர்களுக்கு வழிவிடுவேன். இது எனக்கு பிடிச்சது என்னன்னா, நின் பெயர் தாங்கிய பதாகை. பெயர் எதுக்கோ விரும்புகிற பெயர். ஊரும் பெயரும் உடைத்தொழில் கல்வியும் தொல்காப்பியத்தில் சொல்வான். பீடும் பெயரும் எழுதி அப்படின்னு சங்க இலக்கியத்தை சொல்லுவான். கல்வெட்டில் பெயர் எழுதுவான், நடுகல்ல பெயர் எழுதுவான். பெரும்பெயர் நன்னாள், பேர் வைக்கிற நாள். பெயர் என்பது நம்மை நாம் பெயருக்கு ஆட்பட்ட ஒரு பண்பாடு. பெயர் நம்மை ஆட்டி படைத்து கொண்டே இருக்கிறது. பெயர் தான் நம்ம தொடர்ந்து வருது. கொற்கை, வஞ்சி, தொண்டி, இந்த பெயரெல்லாம் அங்கே விட்டுட்டு வந்து இங்கே வந்திருக்கோம். இந்த நின் பெயர் தாங்கிய பதாகை கடலின் முகவரி தொலைத்து விட்ட நதியின் கரையில் தான் நிற்கின்றேன். ஆழிப்பேரலையில் நேசத்தின் வேர்கள் சிதிலப்பட்ட கரையில் நினைவின் தடங்களை காலம் தின்றுவிட முன்பு போல சலசலப்பில்லை கழிமுகத்தில். சடலத்தை துக்கமின்றி அணுகும் மருத்துவனைப் போல சலனமின்றி கடக்க முடிகிறது நின் பெயர் தாங்கிய பதாகையை. இந்த பெயர் யாருடைய பெயர்? காதலனுடைய பெயரா, ஊருடைய பெயரா, அப்பா அம்மா பெயரா, யாருடைய பெயராகவும் இருக்கலாம், என்ன பெயராகவும் இருக்கலாம். ஆனால் இந்த பெயர் வந்து ஒரு நாஸ்டால்ஜியா. பெயர் வந்து ஒரு கடந்த காலத்தின் நினைவு, அதை நம்மை தொடர்ந்து வருகிற நிழல். அந்த பெயருங்கிற அந்த அழுத்தம் இருக்கு பார்த்தீங்களா? பெயர் என்பது சொல்லல்ல, பெயர் என்பது உணர்வு, பெயர் என்பது பண்பாடு. அந்த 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 வெயிட்டை நான் உணர முடிஞ்சது. ஒரு விஞ்ஞானி கவிதை எழுதுனா எப்படி இருக்கும்? ஒரு புத்தகம் கவிதை தொகுப்பு எழுதுனா கூட விஞ்ஞானி கவிதை எழுதுனா அந்த விஞ்ஞானத்தினுடைய சாயல் இருக்கும். நான் கவிதை எழுதும் நிறைய பேர் சொல்லுவாங்க, காதல் கவிதை தான் எழுதுற, அதில் ஏன் சிந்து வெளியே கொண்டு வரேன்? காதல் கவிதையில போய் கீழடி பாட முடியும்.
காதல் கவிதைன்னு எழுதிட்டு அதில் கீழடி இப்படி வந்துடும், சிந்துவெளி வந்துடும், அது மாதிரி. ஏன்னா பழக்கி விட்டுருக்காங்க அப்படி. சங்க இலக்கியத்திலேயே ஒரு பொண்ணை பார்த்து சொல்லும்போது உன்னை பார்த்தா தொண்டிங்கிற நகரம் மாதிரி அழகாக இருக்காங்க, உன்னுடைய நெற்றி வந்து இந்த நகரத்தின் மாதிரி, இந்த துறைமுகம் மாதிரி அழகா. இப்போ நீங்கள் போய் திடீர்னு சொல்லி பாருங்க, நீங்கள் வந்து கோயம்புத்தூர் மாதிரி நல்லா இருக்க, நீ பொள்ளாச்சி மாதிரி அழகாக இருக்கமான்னு சொன்னால் சண்டைக்கு அடிக்க வந்துடுவாங்க. சங்க இலக்கியத்தில் 52 இடத்துல ஒரு ஊரை பார்த்துட்டு இந்த பொண்ணை பார்க்கும்போது இந்த ஊர் மாதிரி அழகாக இருக்கமான்னு சொல்லுவாங்க. ஆக அவங்களுக்கு ஏன்னா அவங்க ஊரை கொண்டாடினவங்க நம்மளுங்க, பூம்புகார் போற்றுதும் அப்படின்னு சொல்லி நகரத்தை கொண்டாடிய மக்கள். அப்போ நான் கவிதை எழுதும்போது என் கவிதையில் கவர்மெண்ட் வந்துடும், என் கவிதையில் கீழடி வந்துடும், என் கவிதையில் ஹரப்பா வந்துடும். ஒரு விஞ்ஞானி கவிதை எழுதுனா எப்படி இருக்கும்? மர்ஃபி லான்னு எல்லாரும் படிச்சுப்பீங்க. நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், மர்ஃபி லா அப்படின்னு போட்டிங்கன்னா கூகுளில் வரும். ஒரு எது சாத்தியமோ, எது நடைபெறுவதற்கு சாத்தியமாக இருக்கிறதோ, நான் அந்த ஃபோன் எடுங்க, அதை அது ரெண்டு கூட அப்படி. அதாவது what can happen or what can go wrong will go wrong. தவறாக நடப்பதற்கு ஒரு சாத்தியம் இருக்கிறதென்றால் அது தவறாக நடப்பதற்கு எல்லா சாத்தியங்களும் இருக்கு. இதுதான் மர்ஃபியோடைய ஒன் ஆஃப் the லா. இந்த மர்ஃபி லாவை பற்றியே நிறைய பேர், மர்ஃபி லாங்கிறது மர்ஃபியில் 1948-49 சொன்ன இந்த ஏரோநாட்டிக் இன்ஜினியர் பீரியடில் தான் தொடங்கினதா, அல்லது அதுக்கு முன்னாலே ப்ரீவியஸ் செஞ்சுரியிலேயே familiar adage, things will go wrong in any given situation if you give them a chance, or more generally whatever goes wrong will go wrong. ஒரு சாலையில் போகும்போது விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால் விபத்து நடக்கலாம். அதான் what can go wrong can go wrong. இதை நாங்கள் வந்து வேலையில் எப்படி உள்வாங்கிக்கிறோம்னா, ஒரிசாவில் புயல் வரும்போது ஒரு காலகட்டத்தில் அந்த புயல் கரையை கடக்கும்போது 10,000 பேர் செத்து போயிருப்பாங்க, 15,000 பேர் செத்து போயிருப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாம் 10 பேர் கூட சாகிறதில்ல, சிங்கிள் டிஜிட். 10,000 எங்கே இருக்குது, சிங்கிள் டிஜிட் எங்கே கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி ஐநா சபையில் நாங்கள் அவார்டு வாங்கியிருக்கோம். ஏன்னா நாங்கள் மைண்டுள்ள வச்சது மர்ஃபி லா தான். What can go wrong will go wrong. அப்போ என்ன கேட்டிங்கன்னா, you will get ready for a worst case analysis. எது தப்பாக நடக்கணுமோ அது தப்பாக நடக்கும் அப்படின்னு நினச்சி அந்த பெரிய தப்புக்கு, அந்த பெரிய பிழைக்கு, அந்த பெரிய விபத்துக்கு நீங்கள் மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் தயாராகிட்டீங்கன்னா அதுக்கு பின்னால் ஒர்ஸ்ட் கேஸ் அனாலிசிஸ், ஒரு best case analysis, most probable அப்படிங்கிற ஒரு ரேண்டமாக வந்து மோஸ்ட் ப்ராபபிளாக வந்து நிற்பீங்க. அப்போ வாழ்க்கையை அணுகிறதே வந்து இந்த மர்ஃபி லாவில் வந்து என்னடா மர்ஃபி விதின்னு ஒரு கவிதையா, எனக்கு மர்ஃபி லா தெரியும். அதை வந்து anything that can go wrong will go wrong. எது தவறாக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கோ அது தவறாக நடக்கலாம். யாருடைய தவறு உனதா எனதா, இந்த கவிதை இப்படி தான் போகுது. யாருடைய தவறு உனது தவறா எனது தவறா, ஓந்தப்பா ஏந்தப்பா, உன்னை சொல்லி குத்தம் இல்லை என்ன சொல்லி குத்தம் இல்லை. யாருடைய தவறு உனதா எனதா, இல்லை இல்லை, நாம் ஒன்றாய் சாலையை கடந்த போது குறுக்கே சென்ற பூனையின் மீது எழுதலாமா இந்த குற்றத்தை.
மனம் சிதைந்து போவதற்கான எல்லா நிகழ்தகவுகளும் ஒரு நேர்கோட்டில் அமைந்த இந்த சந்திப்பின் தேதி முன்பே குறிக்கப்பட்டது மர்ஃபி விதியின்படி. இந்த மர்ஃபி விதிங்கிறது வந்து is a law of probability, law of theory. நிறைய பேர் அந்த விதியை கொண்டு வந்து கர்மாவில் புதைச்சி விட்ருவாங்க. ஏற்கனவே விதிக்கப்பட்டதா, உனக்கு இதான் நடக்கும்னு சொல்லி ஏற்கனவே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி தலையில் எழுதியிருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அது மர்ஃபி விதி வேற, இது வந்து லா ஆஃப் ப்ராபபிலிட்டியில். தவறாய் போவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் முன்பே எழுதப்பட்டு விட்டன. முடிவொன்றின் மேல் படுத்திருக்கும் ஒற்றை சிறகுள்ள பறவை வானம் நீங்கும் போது உதிர்ந்து விழுவதைப் போல பாதங்களோடு, அதாவது ஒற்றை சிறகுள்ள பறவை வானத்தில் எழுந்தா விழுகத்தான் செய்யும். ஆக அதனுடைய முடிவு ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. வானம் நீங்கும் போது உதிர்ந்து விழுவதைப் போல பாதங்களோடு ஒட்டியிருக்கும் அட்டை ஒன்றை பீத்தெடுக்கும் வலி ஒத்த ரணங்களோடு இந்த பிரிவு நிகழப்போகும் சாத்தியங்களை நாம் தான் தேர்ந்தெடுத்தோம். இந்த தோல்வியை நம்ம தான் தேர்ந்தெடுத்திருக்கோம். தெரிந்தே நாம் இருவரும் விரும்பி ஏற்றுக்கொண்ட விலங்கு இந்த அன்பு. விரும்பி நாம் இருவரும் ஏற்றுக்கொண்ட விலங்கு இந்த அன்பு. இது வந்து மர்ஃபி விதியை இப்படி ஒரு கவிதை ஆக்குதல் வந்து விஞ்ஞான கூடத்துல எல்லாம் அப்படி உட்காந்துருந்தா இப்படி தான் தோணும். கவிதை வீட்டில் உட்காந்து எழுதுனா அது ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த புத்தகங்கள் இருக்குது. இன்னொரு ஒரு அறிவியல் கவிதையை மட்டும் சொல்லிட்டு அப்புறம் கீழடி மட்டும் டச் பண்ணிட்டு முடிச்சிடறேன். இன்னொரு கவிதை வந்து குவாண்டம் சிக்கல். சிக்கல் நிறைய சிக்கல் இருக்கும். சிக்கல் ஒரு ஊரே இருக்கு. இது குவாண்டம் சிக்கல். அதை வந்து குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்னு பேர். இந்த குவாண்டம் தியரி, குவாண்டம் ஃபிசிக்ஸ் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் என்னன்னா, like other aspects of quantum science, the phenomenon of entanglement reveals itself at very tiny subatomic scales when two particles such as pair of photons or electrons become entangled, they remain connected even when separated by vast distances. மிக எல்லையில்லாத ஒரு தொலைவுகளால் தூரத்தால் பிரிக்கப்பட்டிருந்தா கூட அது ஒன்றை ஒன்று சேர்ந்து இருக்கிற ஒரு அசைவு இயக்கம். அதனால தான் பிரபஞ்சத்தின் கடைசி நட்சத்திரம் இப்படிங்கிற கான்செப்ட்லாம் இந்த மாதிரி தான் வந்திருக்க முடியும். அப்போ அந்த கவிதை எப்படி போகுதுன்னா, I was surprised. I am not going to take much of the time. இந்த கவிதை இடையில அந்த குவாண்டம் ஃபிசிக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் படிச்சிருக்கேன். அதை பற்றி எனக்கு திடீர்னு வந்தோடனே உடனே திருப்பி போய் I went to Google and studied about it, recall my own memory. சிக்கலான இந்த பிரபஞ்சத்தின் காலவெளியில் பிரிந்த இரு துகள்களும், சிக்கலான இந்த பிரபஞ்சத்தின் காலவெளியில் பிரிந்த இரு துகள்களும் ஒளி ஆண்டுகளுக்கு, ஒளி ஆண்டுகள்ங்கிறது light years, you know that is a speed of speed of சவுண்டுன்னு ஒன்று இருக்குது, ஒளியினுடைய வேகம். அப்புறம் ஒளியினுடைய வேகம், ஸ்பீட் ஆஃப் the light, அது ஒரு வருஷத்தில் அந்த ஒளி எவ்வளவு பயணிக்க முடியுமோ அதுதான் ஒரு ஒளி ஆண்டு.
நீங்கள் பிரபஞ்சத்தை மட்டும் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஏன்னா கல்வெட்டுக்களையே கரையான்கள் தின்றன உங்கள் கட்டவுட்டுகள் எந்த இடத்துல ஒரு கவிதையில் எழுதியிருப்பேன். அப்போ தான் யோசிச்சு பார்ப்போம், எவ்வளோ சின்ன பையிலேயே எவ்வளோ பெருசாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தோணும். இந்த பிரபஞ்சத்தினுடைய எல்லைக்கு அளவே இல்லை. We are minuscule nothing, நம்ம ஒரு தூசி கூட இல்லை. இந்த சிக்கலான இந்த பிரபஞ்சத்தின் காலவெளியில் பிரிந்த இரு துகள்களும் ஒளியாண்டுகளுக்கு அப்பால் தனித்தனி மூலையில் அலைந்து கொண்டிருக்கின்றன. அப்பதான் நீங்கள் அந்த பால் வீதி, Milky Way, solar system, space, இது எல்லாம் இந்த அண்டப்பேரை தனித்து திரியும் ஒரு துகளின் நகர்வுக்கு பிரபஞ்சத்தின் மறுமுனையிலிருந்து மறு துகள் ஒத்திசைந்து நடனமாடுகிறது. There is a synchronized. ஒரு துகள் துயரடைய மறு துகள் கூக்குரலிட்டு அழுகிறது. ஒரு துகள் புன்னகைக்க மறு துகள் சில்லிட்டு துளிர்க்கிறது. இரு துகள்களின் இடையே உள்ள தூரம் பொருளற்று போன திரிபில் குழம்பி தவிக்கிறது தேற்றம். ஒளியாண்டுகளுக்கு அப்பாலும் நித்திய முத்தத்தில் பிணைக்கப்பட்ட ஃபினாமினல் நித்திய முத்தம், ஒரு எட்டர்னல் கிஸ், ஒரு நித்திய முத்தத்தில் பிணைக்கப்பட்ட முடிவிலியான, முடிவிலினா இன்ஃபினிட், முடிவிலியான நம் காதலை போதத்தான். காதலை வந்து ஒரு இன்ஃபினிட் அப்படின்னு சொல்றது, ஒரு நித்திய முத்தம். நித்திய முத்தத்தில் பிணைக்கப்பட்ட முடிவிலியான நம் காதலை போலத்தான் புலப்படாத விசையின் இன்விசிபிள் ஃபோர்ஸ், இன்விசிபிள் திங், புலப்படாத விசையின் காலவெளியில் இரு துகள்களும் நடனமாடிக் கொண்டிருக்கின்றன. ஒத்திசைகிறது பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியமே இந்த கன்கார்டன்ஸ், இந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த ஒத்திசைவு தான். இதில் எதுவுமே எது தப்பாக போனால் பாருங்க, சின்னதாக தப்பாக போனால் சென்னை இருக்குமா மூழ்கிருமா, மும்பை இருக்குமா மூழ்கிருமா, we are nothing, it's beyond thing. So the phenomenal இந்த சயின்ஸை கொண்டு வந்து இந்த கவிதைக்குள் பொருத்தி இருக்கிற இந்த விதம் என்னை மிகவும் கவர்ந்தது. மற்றவர்கள் பேச வேண்டும். நான் அந்த கீழடி கவிதை அது எனக்கு அருள் வந்து நினைவுபடுத்தினதுனால இந்த கீழடி, அதுவும் நான் கீழடிக்கு எது என்னன்னு கேட்டிங்கன்னா, கீழடி நான் போயிருந்தேன் சமீபத்தில். அங்கே கீழடிக்கு போகும்போது தான் அங்கே எத்தனை பேர் அடையாளம் கண்டுகொள்கிறார்கள், எத்தனை பேர் புகைப்படம் எடுக்கலாம் அப்படிங்கும்போது கண்ணில் தண்ணி வந்துடும். என்னடா அந்த கீழடி எங்கே இருந்துச்சு? அதெல்லாம் 2016 நான் போய் முத முதல்ல அந்த தோண்டப்பட்டப்ப அந்த பானைக்கு பக்கத்தில் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். என்னுடைய முகநூலில் போட்டிருப்பேன். அமர்நாத் ராமகிருஷ்ணா இருந்தார். நான் கீழே உள்ளே போய் இருந்துட்டு கடைசியில் அந்த பெர்மிஷன் கேட்டேன், நான் அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்ட்டு. அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது ஒரு பானை வந்தது, இப்போ மூடியாச்சு. அந்த பானைக்கு பக்கத்தில் இருக்கும்போது என்ன எரியாமல் அந்த பானைக்கு மேலே கை வச்சு ஏதோ ஒரு ஆதியினுடைய மடியை தொட்டில் அம்மாவை தொட்டு தடவுற மாதிரி அந்த பானையை தடவிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். வெளியில் வந்தவொடனே அதை அப்படியே வாட்ஸ்அப்பில் என் ஒய்ஃபுக்கு உடனே அனுப்பிச்சேன், ஒரிசாவில் இருக்காருன்ட்டு. உடனே கிளியோபட்ரா பானை, கிளியோபட்ரா பானையுடன் அப்படின்னு. அதுக்கு எனக்கு மைண்டில் உடனே கிளியோபட்ரான்னு பேர் வந்தது. உலகத்தின் ஒரு பேரழகியை போல் அந்த பானை, அந்த பானையில் வந்து அந்த சங்க காலத்தினுடைய பொங்கல் வாசம் இன்னும் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்படிப்பட்ட ஒரு கீழடி, அந்த கீழடியை பற்றி ஒரு கவிதை, அதோட நான் முடிச்சிடறேன்.
ஆழங்களில் நீ கொண்ட வளமையின் எச்சங்களை தாங்கி நின்ற உன் வனப்பை பாரங்கும் பார்த்திடவே செப்புத்தகடும் கல்வளையும் சேர்த்து வைத்த கல்மணியும் ஈர்ந்தாயோ கீழடி. அதே மாதிரி ஆதனும் குவிரனும் ஆதித்தமிழர் என்றுரைக்க. இந்த ஆதன் குவிரன்கிற பேர்லாம் பார்த்தீங்கன்னா, ஆதன் அப்படின்னு கீழடியில் பானையில் எழுதியிருக்கு, சிவகளையில் பானையில் எழுதியிருக்கு. ஆதன் கூட்டம்னு இங்கே கொங்கு பகுதியில் வந்து ஆதன் கூட்டம், அந்துவன் கூட்டம், கூதன் பெயராக கூட்டம் பெயராக இருக்கும். வாலி ஆதன் வாலி எவினி அப்படின்னு எழினின்னு போட்டு சங்க இலக்கியத்தில் பெயராக வரும். நல்ல ஆதனார்னு ஒரு புலவருடைய பெயர் ஆதனார் அப்படின்னு இருக்கும். கீழடி பக்கத்தில் ஆதனூர் அப்படின்னு ஒரு ஊரே இருக்கும். சேரல் ஆதன் அப்படின்னு மன்னனுடைய பெயர் இருக்கும். இந்த ஆதன் என்ற பெயர் வந்து இந்த தமிழ் சமூகத்தினோட கூட ஒட்டிக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட முகநூல் நண்பர்களுக்கு ஒரு 10-12 பிள்ளைங்களுக்காவது நான் ஆதன் பேர் வச்சு விட்ருப்பேன். குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லுவேன், ஆம்பளை பிள்ளை பிறந்துக்கு சார் ஒரு பேர் வச்சு விடுவாங்க. நான் வந்து எனக்கு இப்போவே எங்கள் வீட்டிலே சொல்லுவாங்க ஒரு பேர் வைக்க வேண்டியிருக்குன்னு, ஆதன் தானே அப்படிம்பாங்க. எங்கள் வீட்டில் ஒரு 10-12 பிள்ளைகளுக்கு ஆதன்னு பேர் வச்சு விட்ருக்கேன். ஆக செந்தாலி உரை கிணறு, செங்கற்சுவர், கூரை ஓடு, மிளிர்கள், சொப்பு கலையம், வளையர் துண்டு, தமிழ் எழுத்து, வரலாறு ஒரு முறை தன்னை திருத்த எழுத துடிக்கிறதும். இந்த கீழடிக்கு வந்து அமெரிக்காவிலிருந்து ஆஸ்திரேலியாவிலிருந்து உலகத்தமிழர் வந்து பிடி மண் எடுத்துகிட்டு போவாங்க பார்த்தீங்களா? ஒரு செம்பில் ஒரு கலையத்தில் இந்த கீழடி மண்ணை எடுத்துட்டு வீட்டில் வச்சுக்கணும், ஊருக்கு எடுத்துகிட்டு போகிற இந்த தமிழ் சமூகம் இந்த சமகாலத்தில் நாம் வாழ்கிறோம் என்பதையும், வரலாற்றை வேறு ஒரு முனையில் இப்போது தொடர்ந்து சிந்துவெளியின் நூறாண்டு கொண்டாடுகிற இந்த சூழலில் ஜான் மார்சலை முன்னெடுத்து தெருவில் தெருவாக ஊர் ஊராக சிந்துவெளி என்ற பெயரை உச்சரிக்க வைத்து விட்டோம் என்ற பெருமிதம் எங்களை ஆட்டி அடைக்கிறது. எங்கு திரும்பினால் சிந்துவெளி பேசப்படுகிறது. இன்னைக்கு கூட வீக் பத்திரிகையினுடைய அட்டை படத்தில் ஹரப்பா என்ற பெயரோடு தான் வந்திருக்கிறது. அதை ஹரப்பா, அதனுடைய திறவுகோல் சங்க இலக்கியம் என்று பேசி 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 இன்று இந்தியாவை திரும்ப வைத்திருக்கிற இந்த சூழலில் இந்த புத்தகத்தில் ஒரு கீழடி என்ற ஒரு கவிதை இருக்கிறது என்பதை மேலும் என்னை பெருமிதம் அடைய மகிழ்ச்சி அடைய வைக்கிறது. இந்த வாய்ப்புக்கு மிக நன்றி. இது ஒரு குடும்ப விழாவை போன்றது. இந்த மேடையை நான் நேசிக்கிறேன். இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்ட விதத்தை நேசிக்கிறேன். அந்த அப்பா அம்மாவுடைய உணர்ச்சியை நான் நேசிக்கிறேன். வேலாயுதம் ஐயா வந்திருக்காங்க. அவரெல்லாம் விஜயா பதிப்பகம், அது அந்த வரலாறு, என்னுடைய முகநூல் நண்பர் அகிலா, எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த முகநூலுங்கிறது ஒரு குடும்பம் மாதிரி. யாரை பிடிக்குது, யார்கிட்ட பேசணும், யாரை என்ன கருத்தியல்ல இருக்காங்க, எப்படி எந்த தளத்தில் இயங்குகிறார்கள் என்பதை நமக்கு அடையாளம் காட்டி இந்த ஒரு குளோபல் சிட்டிசனாக அட்சரேகைகளும் தீர்க்க ரேகைகளும் கற்பனை கோடுகளே அப்படின்னு சொல்லி நம்மை நெருக்கமாக்குகிற இந்த தொழில்நுட்பம். ஆக மொத்தம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை முதல்ல பேச வச்சதுனால கொஞ்சம் நேரம் கூடவே எடுத்துக்கிட்டேன் நினைக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.